Hi friends, welcome back to Momzlife.
இது எந்த இடம்டா சொல்லுங்க?
சோறு கும்மிடி பூண்டி.
கும்மிடி பூண்டி இல்லடா, குமுளிடா.
எப்படா சொன்ன?
இன்னைக்கு எங்கள் டே டூ ஸ்டார்ட் ஆகுது. எங்கள் ட்ரிப்போடைய டே டூ வாகமனுக்கு தான் நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கோம். குமுளியிலேருந்து நாங்கள் வந்து ரூம் வெக்கேட் பண்ணிட்டு இப்போ வாகமனை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே வர வழியில் ஒரு கோயிலில் வந்து திருவிழா நடந்துட்டு இருந்தது. இது பொங்கலுக்காகவா இல்லை வேற ஏதாவது விசேஷமானு எனக்கு தெரியல. அப்புறம் வர வழியில எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய காஃபி மரம்லாம் நிறைய இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வர வழி எல்லாமே ரொம்ப அழகாக, ரொம்ப சீனிக்காக, ரொம்ப பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. வாகமன்ல ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து vagamon meadows. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய ஷாப்ஸ் இருக்கு. இங்கே ஸ்நாக்ஸ், அப்புறம் கிட்ஸ்க்கு டாய்ஸ் எல்லாமே வித்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே வந்து இந்த பட்டத்தை காமிச்சிட்டு இதை வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. இது எதுக்கு வாங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் சரி பசங்களும் அடம் பிடிச்சாங்கன்ட்டு நாங்கள் வந்து வாங்கினோம். ஒன்னே ஒன்று தான் வாங்கினோம். அப்புறம் என் பெரிய பையனும் போய் வாங்கிட்டு வந்துட்டான்.
நீ மட்டும் தான் வாங்குவியா? நானும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இங்கே என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் அண்ட் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஃபிஃப்டீன் ருபீஸ், மற்ற அடல்ட்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். இங்கே உள்ள வந்து பார்த்தா எல்லாருமே ஊரே ஒன்றா திரண்டு பட்டம் விட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கும் ரொம்பவே ஜாலியாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே பெரியவங்கலேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப சந்தோஷமா குழந்தைங்களாவே மாறி இந்த பட்டம் விட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இடத்துலயே இன்னொரு பக்கத்தில் அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸும் நடந்துட்டு இருந்தது. நாங்கள் வந்து ஆக்சுவலாக அட்வென்ச்சர் பார்க்குக்கு தனியாக போகிற மாதிரி பிளான் இருக்கிறதுனால இங்கே நாங்கள் வந்து போகலை. அப்புறம் நாங்கள் இந்த பட்டம் மட்டும் விட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் டீசல் போடலான்ட்டு பங்கு தேடினா அங்கே எங்கேயுமே இல்லை. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு லாரி இருக்கும், போய் பாருங்கன்ட்டு அங்கே இருந்தவங்கெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் இங்கே வந்து தான் வந்து டேங்க் ஃபில் பண்ணோம். அப்புறம் சாப்பிட போகலான்னா என் பசங்க வந்து afc போகலான்ட்டு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊரில் வந்து கேஎஃப்சி இருக்கிற மாதிரி அங்கே ஃபுல்லாக afc தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் லாஸ்ட் டைம் கேரளாவில் போனப்போ கூட அந்த டிரைவர் அண்ணா வந்து ஏஎஃப்சின்னு தான் சொன்னார். ஒருவேளை இவர் மாற்றி சொல்கிறாரோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் இந்த தடவை தான் நாங்கள் வந்து இங்கே வரோம் ஏஎஃப்சிக்கு. சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கேஎஃப்சியில் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அதை விட இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஜீப் சஃபாரி வந்து புக் பண்ணிட்டோம். அது வந்து த்ரீ ஓ கிளாக்னு சொல்லியிருக்காங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா எனக்கு எங்களுக்கு வந்து டூ தேர்ட்டி ஆயிடுச்சு. சரி எல்லாமே வந்து நாங்கள் இருக்க போகிற ரூமில் வந்து லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணோம். நாங்கள் இந்த ரூமே பார்த்தீங்கன்னா வர வழியில் வந்து அங்கே மெடோஸ் கிட்ட வந்து வரும்போது அங்கே ஒரு போஸ்டர் பார்த்துருந்தோம். அதை வச்சு தான் நாங்கள் கால் பண்ணி வந்து கேட்டோம். அதில் வந்து பாபிக்யூ, கேம்ப் ஃபயர் எல்லாமே இன்க்ளூடட் அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. காடு மாதிரி போயிட்டு இருக்கு. ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் அதோ இப்போதான் இந்த வீடு வந்தது. அப்புறம் உள்ளே போக போக யாருமே இல்லாத ஒரு ரோடுல போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது. எங்களுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. ஆனாலும் சரி அவங்க போகிறாங்களேன்னு அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு தான் இருந்தோம். ஆனால் போகிற வழியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே ரொம்ப தூரம் ரொம்ப உள்ள ஃப்ரெண்ட்ஸ், ஒரு செவன் ஆர் எயிட் கிலோமீட்டர்ஸ் உள்ளே போயிருப்போம்.
இது என்னன்னா நாங்கள் தெரியாமல் வந்து four thousand five hundred pay பண்ணிட்டோம். நாங்கள் வந்து இங்கேருந்து வரும்போது ஒரு பாட்டிமா வந்து எங்கள் கூட வந்து உட்காந்துட்டு வந்தாங்க, கொஞ்சம் ரோட்ல விட்டுற சொல்லி.
இந்த பையன் எங்கதான் போறான்னு தெரியல. இந்த பையன் போயினே தான் இருக்கிறாங்க, எங்கதான் கூட்டு போறாங்கன்னு தெரியல.
ஏன்னா எவ்வளோ தூரம் இருக்கு பாருங்க. அவங்க தான் அப்புறம் வந்து சொன்னாங்க, அதே மாதிரி சேம் காட்டேஜ் வந்து அவங்க அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க, அது வந்து ரெண்டு நாளைக்கே ஃபோர் தௌசண்ட் தான் அப்படின்னு சொன்னாங்க.
ஐயோ
அதுக்கப்புறம் தான் ஒருவேளை நம்ம ஏமாந்துட்டோமோன்னு தோணுச்சு. ஆனால் நல்லா தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காட்டேஜ் எல்லாம் ஓகேன்னா நாங்கள் ரெண்டு ஃபேமிலி போனதுனால எங்களுக்கு ஃபோர் ஃபைவ் ஓகேன்னு நினச்சி நாங்கள் கொடுத்துட்டோம். ஆனால் வரும்போது நைட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வழியே சுத்தமாக தெரியல. ஃபோன் பண்ணால் யாருமே எடுக்கல, எங்கள் கூட வந்து யாருமே தங்கலை. நைட்டு பாபிக்யூ பற்றி கேட்டதுக்கு எல்லா பொருளெல்லாம் நீங்கள் தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கூட வந்து நீங்களே செஞ்சுக்கணும்னு சொல்லலை. அதுவும் நைட்டு வேற ரொம்ப லேட் ஆயிட்டதுனால எங்களால் செய்யவும் முடியல, எல்லா சாமானும் வீணாக தான் போச்சு. அதே மாதிரி கேம்ப் ஃபயரும் எங்களுக்கு வந்து போட்டு தரல அவங்க. ஏன்னா நைட்டு நாங்கள் வந்து இப்போ பார்க்கும்போது பகலில் ரொம்ப நல்லா இருந்தது, நைட்டு எங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தது, யாருமே ஆள் இல்லை அந்த மாதிரி தோணுச்சு. அப்புறம் ஒருத்தருக்கு கால் பண்ண, அந்த ஓனருக்கு கால் பண்ணி அவர் அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டுட்டு வந்தார். நைட்டு நாங்கள் பயந்துட்டோம், அப்படியே போயிடலாம், காசு போனால் போகுது போயிடலாம்னு நினச்சோம். ஆனால் அங்கே பக்கத்து ரெசார்ட்ல இருந்தவங்க, பக்கத்துனா நாங்கள் வர வழியில இருந்த ஒரு ரெசார்ட்ல வந்து அவங்க சொன்னாங்க, எந்த பயமும் இல்லை, நீங்கள் தங்கலாம், பே பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதனால போய் stay பண்ணுங்க, எந்த ஒரு அனிமல்ஸோ ஒரு கிரிமினல்ஸோ யாரும் வரமாட்டாங்க, அந்த ஃபியர் வேணான்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய நம்பர் எங்களுக்கு கொடுத்து எதுனா ஒரு ப்ராப்ளம்னா எங்களுக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தைரியம் சொல்லி அனுப்பிச்சாங்க. நாங்கள் இது பகலில் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நாங்கள் வந்து ஓகே சொல்லிட்டு வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து அந்த ஜீப் சஃபாரி போக வேண்டியது இருந்தது. அந்த ஹரியில வந்து நாங்கள் வந்து இது சரியா எதுவும் இது பண்ணலை, பேசலை. சரி அவங்க இருப்பாங்கன்னு நினச்சிட்டு தான் நாங்கள் எங்கள் சாமான் எல்லாமே வச்சுட்டு எங்கள் பொருளெல்லாம் வச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இது இந்த ரெசார்ட்டோட நேம் என்னன்னு கூட எங்களுக்கு வந்து தெரியல, அந்த அளவுக்கு நாங்கள் வந்து இதுவாக இருக்கோம் பாருங்க. அங்கே போர்டு கூட எதுவுமே பார்த்தா மாதிரி இல்லை. அது நைட்டு தான், இப்போ எங்களுக்கு தெரியல, நைட்டு வரும்போது தான் ரொம்ப பயந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் அந்த எங்கள் பொருளெல்லாம் வச்சுட்டு இந்த ஜீப் சஃபாரிக்கு வந்துட்டோம். இந்த ஜீப்ல வந்தது எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு அட்வென்ச்சரஸ் ரைடாக இருந்தது. இந்த ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு இங்கே கூப்பிட்டுட்டு வந்தாங்க. இங்கே பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் நிறைய பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ நேரம் இருக்கிறீங்களோ அதை பொறுத்து. இது டோட்டலாக இந்த ஜீப் சஃபாரிக்கு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் ஆகுது. ஒரு டூ ஹவர்ஸில் எல்லாமே சுற்றி காமிச்சிருவோம்னு சொன்னாங்க. மறுபடியும் நாங்கள் வந்து அதை முடிச்சுட்டு திரும்ப நெக்ஸ்ட் இடத்துக்கு வந்து எங்களுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. நீங்கள் vagamon போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த ஜீப்பில் தான் போக முடியும். இவங்க கூட்டிகிட்டு போகிற இடத்துக்கு நம்ம நம்ம ஓன் வெஹிக்கிளில் போக முடியாது. இந்த ஜீப் சவாரி கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவே ஒரு அட்வென்ச்சரஸ் ரைடாக இருந்தது ரொம்ப. இப்போ நாம அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். இது idukki லேக்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பார்க்க அந்த லேக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் எப்படியும் இது ஒரு four thirty or four o'clock அந்த மாதிரி ஆகிட்டு இருந்தது. அப்போயே பாருங்க அங்கே ஃபுல்லாக வந்து பனிமூட்டமாக இருக்குது.
இது ஜீப் சஃபாரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தருக்கு டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி சார்ஜ் ஆகும். நாங்கள் ஆனால் ஒரு ஜீப் அப்படியே ஃபேமிலியாக அப்படியே புக் பண்ணதுனால டூ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அப்படியே தனித்தனியாக அந்த மாதிரி போகிறீங்கன்னா ஆளுக்கு டூ ஃபிஃப்டிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஷேர் பண்ணி கூட போய்க்கலாம். நாங்கள் நெக்ஸ்ட்டு போகிற இடம் வந்து ரிவர் கிராசிங். இது வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம் யூடியூப்லலாம். அந்த மாதிரி ஒரு ரிவர் கிராசிங் தான் போயிட்டுருக்கோம். எங்களுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நிறைய ஜீப் போகுது.
இதுதான் நீங்க நீங்க இருக்கிற குகை.
அதனால நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை.
அந்த சைடு அடிச்சு போயிடும்.
நமக்கு முன்னாடி பின்னாடி எல்லாமே வந்துட்டு போயிட்டு தான் இருப்பாங்க.
கையை உனக்கு தங்கர்
நம்ம ரிவர் கிராசிங் கிட்ட ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்க, நமக்கு முன்னாடியே வந்து இங்கே ஜீப்பெல்லாம் நிற்குது. இங்கே இருக்கிறவங்க வந்து இங்கே நம்மளை நிறுத்தி வந்து பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துக்க வந்து அவங்க விடுறாங்க. நம்ம எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அது நம்மளுடைய இஷ்டம் தான். நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் இங்கே இருந்து பிக்சர்ஸ் எடுத்துட்டு நம்ம வந்து கிளம்பிடலாம். இதுதான் நாங்கள் வந்து ஜீப்பு க்ரீன் கலரில் ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்க, இங்கே சில ஜீப்பெல்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டஸ்ட் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக மண் ரோடுங்கிறதுனால ஃபுல்லாக டஸ்ட் ஆகிடுது. அதனால அவங்க வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் போகிற இடம் கண்டிப்பாக அந்த வாட்டர் ஃபால்ஸாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குது. இங்கே நல்லா பசங்கள்லாம் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க, இதுனா வழுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
Happy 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 happy. தண்ணிக்குள்ள போயிட்டு
நான் சொன்ன மாதிரியே இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. இங்கே வந்து குளிக்கிறவங்க குளிக்கலாம். நீங்கள் வந்து ட்ரெஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க கையோட. இங்கே நிறைய பேர் அந்த பக்கம் குளிக்கவும் செஞ்சாங்க. அப்புறம் இங்கே வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது இருக்குது, ஒரு இடம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இறங்கி போனால் உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெரிய tunnel இருக்குது.
நான் பண்ணது தெரியாம டக்குன்னு ஏதோ போயிடுச்சு கை.
இந்த tunnel பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அப்படியே உள்ளே போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்மளால வந்து அவ்வளோ தூரம் போக முடியாது. ஏன்னா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. வேறு எதுனா இந்த பேட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்க சான்சஸ் இருக்குது. நாங்கள் ஆனால் கொஞ்சம் தூரம் போனதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. நாங்கள் இப்படி முன்னாடியே தான் கொஞ்சம் தான் போனோம். இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து நம்ம ஃபுல்லாக எப்படியோ நம்ம கால் ஃபுல்லாகவே மூழ்கிடுது. ஃபுல் கால் காலுனா வயிறு வரைக்கும் வந்துடுது. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் ஏறினோன்னா அங்கே கல்லுங்க தான் இருக்குது ஃபுல்லாக. அப்போ வந்து நம்ம நார்மலாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது.
இது வந்து ஆக்சுவலாக ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா தண்ணி நல்லா மழை பெய்யும் போது இந்த வழியாக அந்த tunnel வழியாகவே ஃபுல்லாக தண்ணி வரும்னு சொன்னாங்க. அப்போ வந்து நம்ம வந்து உள்ளே போக முடியாது.
நட்டெல்லாம் உடைக்கூடாது.
இப்போ நாங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகுது டைமு.
நேச்சுரலா வர்றது அதுவும்.
ரொம்ப இருட்டுடுச்சு எல்லாமே. வந்து இப்போ நம்ம நெக்ஸ்ட் போகிற இடம் கூட எங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா நாங்கள் வந்தது வந்து கொஞ்சம் லேட்டு, ரூமில் எல்லாம் லக்கேஜ்லாம் இறக்கிட்டு வர லேட் ஆகிடுச்சு.
நாங்கள் நெக்ஸ்ட் வந்திருக்கிற இடம் வந்து சூசைட் பாயிண்ட்.
இப்போ நாங்கள் வந்து வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சூசைட் பாயிண்ட்.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பனிமூ
இதுதான் லாஸ்ட்டு எங்கள் ஜீப் சஃபாரியோடைய லாஸ்ட் இடம் இதுதான். ஏன்னா ஃபுல்லாக ரொம்ப இருட்டுடுச்சு.
இருக்கு.
இது வரைக்கும் தான் நினைக்கிறேன் எல்லாமே அவர் முடிச்சிட்டாரு. இந்த இடம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வெளிச்சமாக இருந்ததுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பார்க்குறதுக்கே நல்லா செம்மையாக இருந்தது. கொஞ்சம் இப்போ எங்களுக்கும் லைட்டாக கொஞ்சம் குளிர்ற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு ரொம்பலாம் இல்லை. நீங்கள் vagamon வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜீப் சஃபாரியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் ஜீப்பில் போனால் தான் நீங்கள் வந்து மற்ற இடங்களையும் பார்க்கவும் முடியும். அவரோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் வந்து போனீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி போங்க. அப்புறம் நைட்டு வந்து டின்னர் டின்னர் சாப்பிடணுன்னு வந்தோம். இங்கே எல்லாத்தையும் கேட்டப்போ இங்கே தட்டுக்கடைக்கு போங்கன்னு சொன்னாங்க. இங்கே வந்தோம். உண்மையிலேயே ஃபுட்டு வந்து ரொம்பவே டேஸ்டியாக வேறு லெவலில் இருந்தது. என்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எங்கே பார்த்தாலும் பரோட்டா தான். ஆனால் என் பசங்க மூணு வேளை பரோட்டா கொடுத்தா கூட சாப்பிட்றானுங்க. எப்படி தான் சாப்பிட்றானுங்கன்னு தெரியல. நம்மளால முடியலப்பா. நான் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு எங்களுக்கு ரொம்பவே ஒரு த்ரில்லிங்கான அட்வென்ச்சர் காத்திருந்தது. அதாவது எங்கள் ரூமுக்கு போகிற வழி தான் ரொம்ப இருட்டாக எப்படி இருந்ததுன்னு நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
மூச்சு வாங்குது ஃப்ரெண்ட்ஸ், நடக்கவே முடியல.
அப்புறம் வரும்போது நாங்கள் வழி கேட்கும்போது தான் இந்த மவுண்டேலுங்கிற ரெசார்ட்ல இருந்த ஆளுங்க தான் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் அவங்க நம்பரும் கொடுத்துருந்தாங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ணி தான் எங்களுக்கு மார்னிங் டீ மட்டும், டீ அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் கேட்டிருந்தோம். பட் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அதனால டீ மட்டும் குடிச்சிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் நெக்ஸ்ட் போகிற இடம் வந்து ரொம்பவே அட்வென்ச்சரான இடம். அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நான் கூடிய சீக்கிரம் வந்து அந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். பாய்.